எப்படின்னா இந்த காய் பறிக்கிறதுக்கு முன்னாடி அடித்தாங்க. அந்த காய் பறிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சதுனால வெயிட் வந்துக்குதுங்க.
இப்போ ஒரு செடியில் எத்தனை காய் இருக்கும் சராசரியாக இதில்?
இது சராசரியாக நூறு காய் இருக்குங்க.
ஓகே,
நூறு காய்க்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது.
ஒரு செடியில்.
ம் நூறு காய்னாச்சும் இருக்கணும். நல்லா தான் இருக்குதுங்க.
ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி. இது வந்து வைரஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. ஒரு டைம் மட்டும் டோஸ் வந்து கொடுத்துருக்கு. டோஸ் கொடுத்தவர் இவர் தான்.
ஒரு வைரஸ் ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துச்சுங்க. இப்போ கொடுத்தனால ஓரளவுக்கு தெளிஞ்சு வந்திருக்கு. திரும்ப இன்னும் ஒரு ரெண்டு தடவை அடர்ந்து கொடுக்குறப்ப வைரஸ் டோட்டலாக வெளியே வந்துடுங்க. அடுத்து வர இலை புதுசாக வாரி வந்துடுங்க.
ஒரு செடிக்கு நூறு காய் இருக்கு இல்லையா?
ஆமாங்க, நூறு காய் தாராளமாக இருக்குது. நெருக்கமாக தான் இருக்குது காய்.
அப்போ பூ எடுத்திருக்கு.
பூவாக எடுத்துகிட்டு இருக்குதுங்க.